Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்து தமிழ் மீடியா சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இந்த சேனல் மென்மேலும் வளர உங்கள் ஆதரவு மிகவும் அவசியம். தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய பல்வேறு அரசியல் கள நிலவரங்களை நாம் ஆராய்ந்து வருகிறோம், பேசி வருகிறோம். இன்று அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெற்ற தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு ஆணவ படுகொலை பற்றி தான் நாம் விரிவாக பேச இருக்கிறோம். இந்த ஆணவ படுகொலை என்பது தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருந்த காலத்திலிருந்தே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதுவும் தற்பொழுது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த ஆணவ கொலை எதனால் ஏற்படுகிறது? சாதி விட்டு சாதி காதலிப்பதால் இந்த ஆணவ படுகொலையா, அல்லது சாதி வெறியினால் இந்த ஆணவ படுகொலையா? ஏன் இந்த ஆணவ படுகொலை தமிழ்நாட்டில் நடக்கின்றது என்பது குறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பல்வேறு ஜாதி சங்கங்களை சார்ந்தவர்களெல்லாம் இப்போது பேசி வருகிறார்கள். சரி, இந்த ஆணவ படுகொலை ஏன், எதற்கு, எங்கு, எப்போது நடைபெற்றது முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் கவின். இவர் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர். அதே பகுதியை சார்ந்தவர் சுபாஷினி. இவர் வந்து மறவர் மர சமுதாயத்தை சார்ந்தவர் என்று செய்திகள் சொல்லப்படுகின்றன. இந்த இருவருக்கும் உண்டான காதல் ஒரு ஏழு வருடங்களாக நீடித்து வருகிறது. இந்த சுபாஷினி என்பவர் ஒரு சித்த மருத்துவர் என்றும், இந்த கவின் என்பவர் ஒரு ஐடி நிறுவனத்தில் ஒன்றரை லட்சம் இரண்டு லட்சம் ஊதியத்தில் வேலை பார்ப்பதாகவும், இவருக்குள் உண்டான காதல் அப்படிங்கிறது ஒரு ஏழு வருஷமா இருக்கிறதாக சுபாஷினி ஒரு வெளியிட்ட வீடியோவில் இருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல். சரி, இந்த இருவருக்கும் உண்டான காதல் எப்படி படுகொலையானது? அதாவது இந்த ரெண்டு பேரும் வந்து லவ் பண்றாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் உண்டான காதல் அப்படிங்கிறது இந்த இரு பெற்றோருக்கும் தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவின் அவருடைய பெற்றோருக்கு இந்த காதல் நன்கு தெரிந்திருக்கிறது. சுபாஷினி வீட்டில் வந்து இந்த காதலும் தெரிந்து அவர்களும் கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் வந்து கவின் வீட்டில் கண்டிக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்றிலும் கண்டிக்கப்படவில்லை. அவருடைய காதல் அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆஹ் சுபாஷினி அவர்களுடைய பெற்றோர் வந்து காவல் உதவி ஆய்வாளர்கள். அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா காவல் உதவி ஆய்வாளராக இருக்கிறார்கள். ஆஹ் இந்த காதல் விவகாரத்தில் பெற்றோர்களுக்கு முழு சம்மதம் இல்லை என்றுதான் கூறப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல சித்தா மருத்துவராக இருக்கக்கூடிய சுபாஷினி கவின் அவருடைய தாத்தாவிற்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சித்தா மருத்துவத்திற்காக அவர் வந்து அந்த ஒரு மருத்துவமனைக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார். சித்தா சிகிச்சை மையத்தில் இருந்த கவினை சந்திப்பதற்காக சுபாஷினியுடைய சகோதரர் அங்க வாகனத்துல வராரு. அவர் இருசக்கர வாகனத்தில் அழைத்து கொண்டு இந்த மாதிரி உங்களோட பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாரு. ஸோ அழைச்சிட்டு போயிட்டு அந்த கவினை வந்து சராமாரியாக மிளகாய் பொடியெல்லாம் முகத்துல தூவி வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இந்த மரணம், இந்த படுகொலை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்றிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது கிடையாது. இது தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு மரணம். அதுவும் ஒரு காதல் விவகாரத்தில், அதாவது பிடிக்கலை அப்படின்னா பிடிக்கலன்னு ஒதுங்கி இருக்கலாம். ஆனால் வந்து நீ என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி, உனக்கு எப்படி எங்கள் அக்காவை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரணம் வந்து ரொம்ப மிகவும் வந்து கொடூரமான ஒரு மரணம். ஸோ இது ஏற்கும்படியான மரணம் அல்ல, இது முற்றிலும் தண்டிக்கப்பட வேண்டும். சுபாஷினியினுடைய சகோதரர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பட்டாக்கத்தியோடெல்லாம் இருந்து போஸ்ட் கொடுத்துருக்கிறாரு, ரீல்ஸ்லாம் போட்டிருக்கிறாரு. கம்மிங் சூன், விரைவில் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாக்கத்தியெல்லாம் காமிச்சு ஒரு ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் காவல்துறை வந்து கண்காணித்திருக்க வேண்டும். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சரை வந்து ஒரு சின்னதாக ஒரு வார்த்தை பேசிட்டாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு, உங்களுக்கு அண்மையில தெரிஞ்சிருக்கும், ஒரு பாட்டியை பிடிக்க தனிப்படையெல்லாம் அமைச்சு அந்த பாட்டியை பிடிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் காவல்துறை வந்து ஏன் சுபாஷினியுடைய சகோதரர் இன்ஸ்டாகிராமை வந்து உளவுத்துறை மூலமாக கண்டுபிடிக்கல, ஏன் வந்து அவரை கைது செய்யலை? இந்த கைது அன்னைக்கே நடைபெற்றிருந்தால் இந்த கொலை தடுக்கப்பட்டிருக்கும். ஸோ சுபாஷினியுடைய சகோதரர் வந்து ஒரு சாதி வெறியினுடைய உச்சத்துக்கு போயிட்டாரா அப்படின்னா அது உண்மைதான். ஏன்னா அவர் வந்து கையில் இருக்கக்கூடிய கத்திகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதி வெறியினுடைய உச்சத்துல தான் அவர் இருந்திருக்கிறாரு. அவருடைய மனநிலையும் அப்படிதான் இருந்திருக்கு. சரி, சுபாஷினியினுடைய தாயார் வந்து அப்பா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த கொலைக்கு உறுதுணையா பின்னாடி இருந்திருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தாயும் எந்த ஒரு தந்தையும் வந்து போய் நீ போய் வெட்டு குத்து கொலை பண்ணுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்ல மாட்டாங்கன்னா, ஒரு வேளை அவர்கள் சொன்னாங்கன்னா அதுல பாதிக்கப்படுறது தன்னுடைய மகனும் மகனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனா அப்படி இருக்க பட்சத்துல இவர்களுடைய தந்தைக்கும் தாய்க்கும் இந்த கொலையில் வந்து தொடர்பு இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொடர்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனா ஒரு சிலர்லாம் என்ன சொல்றாங்க, இல்ல அப்பா அம்மா ரெண்டு பேருமே கைது பண்ணணும், அவங்க ரெண்டு பேரும் சொல்லி தான் இதை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நமக்கு இதில் மாற்று கருத்து இருக்கு. அவருடைய தந்தையும் தாயும் இதை வந்து நீ போய் கொலை பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் வந்து சில அரசியல் கட்சி, சில ஜாதி சங்கத்தினுடைய தலைவர்கள்லாம் இதை வந்து அவங்க தந்தையை கைது பண்ணணும், தாயை கைது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த வழக்கு விசாரணை வந்து இன்னைக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. உண்மையான நிலவரம் என்ன என்று இந்த வழக்கு விசாரணை வந்தது பிறகு தான் தெரியும். சரி, இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சியில வந்து இந்த ஆணவ படுகொலையை வந்து ஏன் தடுக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் வந்து மேல் சாதின்னு சொல்லக்கூடிய அந்த சாதி ஓட்டுக்களை நம்பி இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து இன்னைக்கு சாதியை பார்த்து தான் வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. தன்னுடைய ஒரு தொகுதி எடுத்துக்க, ஒரு வேலூர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அங்க எந்த சமுதாயம், காஞ்சிபுரம் எடுத்துக்கிட்டா அங்க என்ன சமுதாயம், இப்போ வந்து விழுப்புரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன சமுதாயம், இப்படி இருக்கக்கூடிய அந்த சாதியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்குத்தான் வந்து அங்க முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. அப்படிதான் இங்க வந்து தமிழ்நாட்டுல ஜாதிகள் வளர்க்கப்படுகிறது, ஜாதி சங்கங்களும் உருவாக்கப்படுகிறது. சரி, இன்னைக்கு ஒரு குழந்தையை கொண்டு போய் நம்ம வந்து ஒரு பள்ளியில சேர்க்கணும் அப்படின்னா அந்த பள்ளியில சேர்க்கக்கூடிய அந்த சான்றிதழ்ல பாத்தீங்கன்னா முதல்ல வந்து என்ன சாதின்னு தான் வந்து கேட்குது. ஒருவேளை நீங்க சொல்லலாம், அவர் என்ன சாதின்னு சொன்னார்னா அவருக்கு உண்டான ஒரு இடஒதுக்கீடு கிடைக்கும், அந்த மாணவ மாணவர்களுக்கு வந்து அவங்க படிச்சு முடிக்கும் பொழுது அவர்களுக்கு உண்டான சலுகைகள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது. இங்க சலுகையே வந்து சாதி பார்த்து தான் கொடுக்கப்படுது. அப்போ சாதியை வளர்க்கக்கூடியது இந்த அரசியல் கட்சிகள் தானே தவிர, ஸோ இதை வந்து சாதியை வந்து இன்னைக்கு நம்ம வந்து எல்லாரும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு பேசுறாங்க. ஈவேரா வந்து சாதியை ஒழிச்சாருன்னு எந்த இடத்துல சாதியை ஈவேரா ஒழிச்சாருன்னு நமக்கு தெரியல. இந்த திராவிட மண்ணுல, இந்த பெரியார் மண்ணு என்று சொல்லக்கூடிய இந்த ஈவேரா மண்ணுல தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதிய கொடுமைகளும் சாதிய கொலைகளும் வந்து தலை தூக்கி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திராவிட மாடல் ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் நடந்ததாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. நாங்க தான் சமூக நீதின்னு பேசக்கூடியவர்கள்லாம் இன்னைக்கு எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. சரி, இப்போ அண்மையில நடந்த அஜித்குமாரனுடைய படுகொலை, அந்த படுகொலைக்கு வந்து பலர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. சிலர் வந்து சைலண்ட் மோட்ல இருந்தாங்க. ஸோ அந்த சைலண்ட் மோட்ல இருந்த சில நடிகர்கள், சில டைரக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுபாஷினியினுடைய, அதாவது இந்த கவினுடைய மரணத்திற்கு குரல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா சாதி பார்த்து தான் ட்வீட் போடுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சாதியை பார்த்து அவங்க ட்வீட் போடலைங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சியை நம்ம வந்து எதுக்காக பகச்சிக்கணும், எதுக்காக அவர்களுக்கு நம்ம வந்து எதிர்ப்பா ஒரு கருத்தை பதிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் மோட்ல இருக்கிறாங்க. ஸோ இதுவல்ல உங்களுடைய ஜனநாயகம். தப்பு எந்த ஆட்சியில நடந்தாலும் அதை கண்டிக்க வேண்டும். ஸோ உத்தரப்பிரதேச பத்தியா, பீகாரை பத்தியா, மேற்கு வங்கத்தை பத்தியா, ராஜஸ்தானை பத்தியான்னு பேசக்கூடிய மூடர்களுக்கு முதல்ல தமிழ்நாட்டை பாருங்கடா. தமிழ்நாட்டுல என்ன நடக்குது, தமிழ்நாட்டுல சாதிய படுகொலைகள் என்ன, தமிழ்நாட்டுல வந்து பாலியல் வன்முறைகள் என்ன, தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குற்றங்கள் என்ன, கொலைகள் என்ன, கொள்ளை என்ன. அதுவும் இந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு அகல பாதாளத்திற்கு செல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு ஒரு சீர்கெட்ட ஒரு மாநிலமாக விளங்குகிறது. இங்க வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை முதியவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கஞ்சா, கற்பழிப்பு, இப்படி தலை தூக்கி இருக்கக்கூடிய இந்த போதை கலாச்சாரம் ஒரு பக்கம். இதுல இருந்து வந்து தமிழ்நாட்டை மீட்கப்பட வேண்டும். இதுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய போராளி எல்லாம் அங்கங்க சைலண்ட் மோட்ல இருந்துகிட்டு க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் கடந்த முறை எதிர்கட்சியா இருக்கும் பொழுது வாய்கிழிய பேசுறவங்களாம் இன்னைக்கு சைலண்ட் மோட்ல இருக்கா. ஸோ இந்த கவினுடைய மரணத்திற்கு எல்லாம் வெளியில வந்து பேசுறீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ இதே போன்ற விஷயங்கள் இன்னொரு வாட்டி இந்த தமிழ்நாட்டை நடக்கக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்கிறோம். ஒருவேளை அந்த ஒரு சம்பவங்கள் நடக்குன்னா எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுங்க, எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுத்து பேசுங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? என்ன ஜாதி, இறந்தவன் என்ன ஜாதி, பிணத்தை வைத்து அரசியல் நடத்தக்கூடியவர்கள், பிணத்தை வைத்து ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் தான் நம்ம நாட்டில் அதிகமா இருக்கிறாங்க. ஸோ இந்த பிண அரசியல் அப்படிங்கிறது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்க வேண்டும். சார், இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் ஏன் வாய் திறக்கலை அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கு. ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள், அரசியல் கட்சிகள், ஜாதி சங்கங்கள் எல்லாரும், பத்திரிகையாளர் எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, அரசியல் களத்துக்கு நீங்க வந்துட்டீங்க, அரசியல் களத்திற்கு வந்துட்டீங்கன்னா எல்லா விஷயத்திற்கும் நீங்கள் குரல் கொடுத்தாக வேண்டும்.
நீங்க வந்து பனையூர் பங்களால வந்து பதுங்கி கிடக்கிறதும், தேவன்னும் போது வந்து மா மாநாடு போடுறது, தேவன்னும் போது பொதுக்குழு வைக்கிறது, இது அல்ல உங்களுடைய அரசியல். மக்கள் பாதிக்கப்படும் போது, தமிழ்நாட்டில் ஒரு பதற்ற நிலை ஏற்படும் பொழுது உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், உங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா மக்கள் வந்து உங்களை எதிர்பார்க்கிறாங்க. இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன எதிர்பார்க்குறேன்? விஜய் பேச மாட்டாரா? விஜய் வந்து ஒரு ஒரு டாப் ஸ்டார், ஒரு டாப் ஸ்டார் அப்படிங்கிற போது அவர் என்ன சொல்றாரு? ஒரு அரசியல் கட்சி தலைவரா நீங்க வந்து இந்த களத்துல வந்து களமிறங்கிட்டீங்க அப்படின்னும் போது உங்களுடைய கருத்துக்கள் மிக அவசியம். அதை வந்து தவிர்த்துட்டு நீங்க வந்து பனையூர் பங்களால தான் நீங்க பேட்டி கொடுப்பீங்க, பனையூர் பங்களால தான் நீங்க கட்சி நிகழ்ச்சி நடத்துவீங்க, பனையூர்ல தான் நீங்க அரசியல் நடத்துவீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு பூஜ்ஜியம் தான் கிடைக்கும். சரி, இப்போ அடுத்த நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஆஹ் கவின் அவருடைய படுகொலையை வைத்து இங்க அரசியல் செய்யப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க அரசியல் கட்டாயம் செய்யப்படுகிறது. கவினுடைய படுகொலை மட்டுமல்ல, இங்கே நடக்கக்கூடிய எல்லா ஆணவ படுகொலை பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கிறது, எல்லா அரசியலுக்கு பின்னாலும் ஒரு படுகொலை இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஜாதி சங்கங்களாக தான் வந்து தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலை நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி சங்கங்கள் எனக்கு தெரிந்தவரை ஜாதி சங்கங்கள் அந்த சமுதாய மக்களை பாதுகாப்பதற்காகவும் அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவுவதாக தான் ஜாதி சங்கங்கள் பெரும்பாலும் செயல்பட்டு வருகின்றது. ஆனால் ஒரு சில ஜாதி சங்கங்கள் அடங்க மறு, அத்து மீறு, அந்த பொண்ணை கட்டு, இந்த பொண்ணை கட்டு, நீ கேஸ் வாங்கு, வழக்கு வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களை தூண்டிவிட்டு பிறசாதி பெண்களை கட்டு, அவர்களுடைய வயிற்றில் வந்து உன்னுடைய கருவை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொச்சையா பேசக்கூடிய அந்த சாதி வெறி பிடித்த தலைவர்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் உலவிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த சாதி வெறி பிடித்த மிருகங்கள் எல்லாம் இன்று அரசியல் செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்று ஒரு பொதுக்கருத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து பெண்களை பாதுகாப்பது என்பது மிக மிக அவசியம். இவர்களிடமிருந்து பெண்களை பாதுகாப்பது மிகவும் கட்டாயம். இது காலத்தின் தேவையும் கூட. ஏன்னா அடங்க மறு, அத்தை மீறு, அந்த பொண்ணை கட்டு, இந்த பொண்ணை கட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெறுப்பு இருக்கு பாத்தீங்களா, பிற சாதியினுடைய இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு, அது மிகவும் ஆபத்தானது. சாதி தலைவர்கள் தன்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல பாதையை உருவாக்குங்கள், நல்ல பாதையை வழிகாட்டுங்கள். அவர்கள் அதாவது அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உதவியாக இருங்கள். அதை தவிர்த்து விட்டு பிற சாதி மீது வன்மத்தை வந்து தெளிப்பதும், பிற சாதி மீது வந்து ஒரு வன்ம தாக்குதல் நடத்துவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்புடையதாக இல்லை. இந்த ஈவேரா மண்ணில் இந்த ஆணவ படுகொலை தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் எந்த ஒரு கண்டன அறிக்கையும் இதுவரைக்கும் வெளியிடலை. டெபுட்டி சிஎம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எந்த கண்டனமும் தெரிவிக்கவில்லை. இவர்களெல்லாம் மௌனம் காத்திருப்பதற்கான காரணம் என்னன்னா, ஸோ இதை திராவிட மாடல்னு இன்னொரு வாட்டி வெளியில சொல்லிட்டு சுத்தாதீங்க. இதை திராவிட மண்ணு அப்படின்னா வந்து பொதுமக்கள் எல்லாம் காரி உமிழ்ந்து விடுவார்கள். காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆணவ படுகொலையிலிருந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல குற்றச்சம்பவத்திற்கு உதாரணமே இந்த திராவிட மாடல் தான். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க இனி போய் மக்கள்கிட்ட வந்து நாங்கள் திராவிட மாடல் அரசு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த மக்கள் காரி உமிழ்ந்து விடுவார்கள். ஏனென்றால் நீங்கள் செய்வது ஆட்சி அல்ல, இது மிகப்பெரிய காட்டாட்சி. மனித குலத்திற்கே தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் கருதப்படுகிறது. மக்கள் எல்லாம் ஒரு கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். எப்பா போதும்டா சாமி, நீங்க ஆட்சி செஞ்சது, எப்பப்பா நீங்க இந்த ஆட்சியை விட்டு போவீங்கன்னு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாடலுக்கு, திராவிட மாடலுக்கு முடிவுரை எழுதப்படுகிறது இந்த மக்களால். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.